Makkal Sattam YouTube நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று ஒரு புத்தம் புதிய நிகழ்ச்சி, நெகிழ்ச்சியான நிகழ்ச்சி, மகிழ்ச்சியான நிகழ்ச்சி, தெரிந்த சினிமா தெரியாத தகவல் தலைப்பு. இதில் வந்து மறைந்தும் மறையாமல் மக்கள் மனதில் அன்றும் இன்றும் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் திலகம் பொன்மன செம்மல் அவர்களை பற்றி ஒரு சில தகவல்கள். இது வரைக்கும் எந்த ஒரு பத்திரிகையிலும் தொலைக்காட்சியில் வராத செய்திகள் மட்டுமே சொல்ல போகிறோம். பார்த்து ரசிங்க. இப்போ நிகழ்ச்சிக்கு போகலாமா? அதாவது நமக்கு எல்லாருமே மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரையிலும் அரசியலும் வெற்றி பெற்ற கதாநாயகனாக ஜொலித்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் பற்றி தான் தெரியும். அவரும் ஆரம்ப காலத்தில் மிகப்பெரிய தோல்விகள் கஷ்டங்கள்லாம் சந்திச்சிருக்காரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ரெண்டு காலகட்டங்களில் திண்டுக்கல் நடந்த ஒரு நாடகத்தில் குண்டுமணியை தூக்கி கீழே போடும்போது அவர் கால் உடஞ்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து அன்றைய பத்திரிகை செய்தியாக வந்திருக்கு. ஆனால் குண்டுமணி தூக்கி கீழே போட்டது உண்மை, கால் அடிபட்டது உடஞ்சது உண்மை. ஆனால் அதில் ஒரு இன்னொரு சோக சம்பவமும் நடந்திருக்கு. குண்டுமணி தூக்கி கீழே கீழே போடும்போது எம்ஜிஆரும் கீழே விழுந்திருக்கார். அப்போது அந்த ஸ்டேஜில் இருக்கிற ஆணி ஒன்று நீட்டிகிட்டு இருக்க ஆணி அவர் உயிர் அணுக்கள் உற்பத்தி ஆகிற நரம்பு வந்து கட் பண்ணியிருக்கு. உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போனோன்னா கூட இருந்த டாக்டர் யார் தெரியுங்களா? ராமசாமி முதலியார், லட்சுமணசாமி முதலியார், இந்தியாவிலே மிக புகழ்பெற்ற டாக்டர். கர்நாடகாவில் பரப்பனகரத்தில் நீதிமன்றத்தை கட்டி இலவசமாக கட்டி கொடுத்தவங்க தான் அவங்க தான். அவங்க சொன்னாங்க, எம்ஜி ராமச்சந்திரன் உடல்நிலையை பரிசோதனை பார்த்துட்டு, மிஸ்டர் ராமச்சந்திரன் உங்களை தந்தையாகிற பாக்கியத்தை இழந்துட்டீங்கன்னு. இந்த சோகத்தினால அவர் ரெண்டு மாதம் வெளியே வரவே இல்லை. அன்றைக்கே முடிவு பண்ணார், நம்ம சினிமாவில் ஜெயிப்போம், நம்ம ரசிகர் தான் எனக்கு குழந்தைகள் அப்படின்னு சொன்னார். இந்த செய்தி உண்மையான செய்தி, இது எந்த ஒரு பத்திரிகையில் வராத செய்தி. அதேமாரி இன்னொரு செய்தி அவரை பற்றி சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அமெரிக்காவில் புரூக்ளின் மருத்துவ அவர் உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்கும் போது அங்கே இருக்க டாக்டர்லாம் சொல்கிறாங்க, இல்லைங்க அவங்க லீலாவதி கொடுத்த கிட்னி ஃபங்க்ஷன் ஆகலை, அவர் உடல்நிலை மோசமாகிட்டுருக்கு, என் தகவல் சொல்லிடுங்க அப்படின்றாங்க. அப்போ கூட இருந்த டாக்டர் யாருன்னா Namakkal Palani G Periyasamy, P G B college இன்றைக்கி இருக்கு இல்லையா, பழனி ஜி பெரியசாமி அவர்களில் கூட டாக்டர் இருக்கார். அப்போ சொல்கிறார் அவங்க டாக்டர்கிட்ட, எங்கே ஏதாவது பண்ணி காப்பாற்ற முடியுமான்னு. இல்லைங்க அவர் உடல்நிலை மோசமாகிட்டுருக்கு, வேறு யாராவது வந்து காப்பாற்றலாம்னு கேட்குறாரு. ஓ, எங்கள் ஆஸ்பத்திரி மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல், எங்கள் ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு அவங்க மிகப்பெரிய டாக்டராக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு டாக்டர் வந்து எம்ஜிஆர் உடலை பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு இவரை காப்பாற்றலாம்னு சொன்னால் நாங்கள் அனுமதி கொடுப்போம். எங்களால் முடிஞ்ச அனைத்து உதவி மருத்துவ உதவியும் பண்ணிட்டோம், அவர் பிழைக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. சரி, நீங்கள் எப்படியாச்சும் எம்ஜிஆரை காப்பாற்றணும்னு சொல்லி அவர் கேட்குறாரு. உலகத்திலே மிகப்பெரிய கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் யாருன்னு கேட்கும்போது நியூ ஜெர்சி மாகாணத்தில் டாக்டர் செஞ்சிரின்னு ஒருத்தர் இருக்காருன்னு கேள்விப்படுறாரு. அவருக்கு வந்து பழனிஜி பெரியசாமிக்கு பழக்கமே கிடையாது. அவருடைய நண்பருக்கு பழக்கம். அவர் என்ன சொல்றாரு, பார்க்க முடியுமான்னு கேட்குறாங்க. ஓ, தாராளமாக போய் பார்க்கலாம் வாங்க, போய் கூட்டிகிட்டு வரணும்னு சொன்னேன். அவரும் அவருடைய நண்பரும் காரில் புறப்பட்டு நியூ ஜெர்சி மாகாணத்துக்கு முன் எங்கே அங்கேருந்து முந்நூறு மைல் நேராக காரில் போய் இறங்கி விசாரித்து அவர் வீட்டுக்கு போனால் அவர் வந்து வீட்டு தோட்டத்தில் செட்டில் விளையாண்டுருக்கார். ஒயிட் அண்ட் ஒயிட்டில் சாதாரண ட்ராயர் பனியன் போட்டு இவங்க இவங்களை வந்து வரவேற்று உபசரித்து என்ன விஷயம்னு சொல்கிறார். இந்த மாதிரி ஒருத்தர் உயிரை காப்பாற்றணும், கிட்னி ஆப்ரேஷன் பண்ணணும், நான் இதெல்லாம் வேண்டான்னு தாங்க நகரத்தை விட்டுட்டு கிராமத்துக்கு வந்துட்டேன், என்னால் பண்ண முடியாது, என்னை விட்டுருங்கிறாரு. அப்போ பழனிஜி பெரியசாமி சொல்கிறாரு, எம்ஜிஆர்னா யார், நாட்டு மக்களுக்கு எப்படி தேவைப்படுறாரு, அவர் நாட்டு மக்களை எப்படி நேசிக்கிறார் சொன்னோன்னே அவருக்கு ஆச்சரியமான ஆச்சரியம். இப்படி கூட ஒரு ம மனிதன் இருப்பாரா அப்படின்னு கேள்விப்பட்டு பாருங்கள், ட்ரெஸ்ஸு கூட மாற்றலை, அதே அந்த சாதாரண ஒயிட்டு ட்ராயரு ஒயிட் பண்ணி கூட அப்படியே காரில் வராரு. இவர் வர தகவல் இவர் வர தகவல் பார்த்தீங்களா ஆஸ்பத்திரி தெரிவிக்கப்பட்டது. ஆஸ்பத்திரி அலறுது அப்படியே. மிக டாக்டர் செஞ்சுரி வரான்னு சொன்னோன்னே புரூக்ளின் மருத்துவ மிகப்பெரிய அலறல். அவர் வந்தோடனே அவர் வ வாசப்படியிலே வரவேற்று கூட்டிகிட்டு போய் யார் பே பேஷண்ட்டுன்னு சொல்கிறோன்னு இவர் தாங்க பேஷண்ட்டு பாருன்னு சொல்லி எம்ஜிஆரை பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, என்னங்க இப்படி இருக்கார், ஒரு பத்து நாள் இறந்துருவாராட்டு, இவர் எப்படி நான் காப்பாற்ற முடியும், இவர் முதல்ல நான் பரிசோதிக்கணும்னு சொல்லி உடனே ஃபுல்லாக பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு அவர் வேண்டிய மருந்துகள் நான் கொடுக்குறேன், அந்த மருந்து முதல் சாப்பிட்டு அவர் உடம்பு நல்லா ஆகட்டும், அப்புறம் ஆப்ரேஷன் வச்சுக்கிறேன்னு சொல்கிறார். அதே மாதிரி மாத்திரை மருந்து எழுதி கொடுக்குறாரு. ம தமிழக மக்களின் உயிர் துடிப்பு, மக்கள் திலகம், பொன்மன செம்மல், அவருக்கு உடல்நிலை சீராகுது. பத்து நாள் கழித்து ஆப்ரேஷன் நடக்குது. ஆப்ரேஷன் மிகப்பெரிய வெற்றி. ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே பழனிஜி பெரியசாமி அவர்களுக்கு டாக்டருக்கு என்ன பீஸ் கொடுக்குறன்னு உண்மையிலே தெரியல. அவர் அப்போது அமெரிக்கா டாலர் ரெண்டு கோடி டாலர் எழுதி கொடுத்து இதை வச்சுக்கோங்க, எங்கள் உயிரையே காப்பாற்றிருக்கீங்கன்னு சொன்னோடனே அந்த டாக்டர் சொல்கிறாரு, அந்த செக்கை படித்து பார்த்து வாங்கி படித்து பார்த்துட்டு மடித்து அப்படியே பழனிஜி பெரியசாமி ஐயா அவர் பாக்கெட்டில் வச்சுட்டார். ஏன் டாக்டர் சார் இந்த பணம் போதலையா, நீ எவ்வளோ வேணால் தரணும்னு சொன்னோன்னே டாக்டர் ஒரே வார்த்தை சொன்னார். நல்லா கவனிங்க, ஒரே வார்த்தை சொன்னார். நீங்கள் சொன்னீங்களே உங்கள் நாட்டோட உயிர் மக்க தர்மம் தலை காக்கும், தர்மத்தின் தலைவன் அப்படிலாம் சொன்னீங்க இல்லையா, அந்த ஒரு நல்ல மனிதனுக்கு என்னால் முடிஞ்ச சிறு உதவி நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்கன்னு சொன்னோன்னே எல்லாமே கண் கலங்கிட்டாங்க. இது இது வந்து ஒரு மிக புகழ் புகழ்பெற்ற தொலைக்காட்சியில் பழனிஜி பெரியசாமி அவர்களே சொல்லியிருக்காரு உண்மையான தகவல். இது மாதிரி உண்மையான தகவல் எந்த பத்திரிகை வராத தகவலும் உங்களுக்கு சொல்ல காத்துட்ருக்கேன். கேட்க நீங்கள் தயாராக இருக்கீங்களா? அடுத்த நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது திரைப்பட இயக்குனர் எஸ் எஸ் நாதன்.